அனைத்து வகைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஏஐஸ் அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் போர்ட்டலில் ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டி லாகினில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் அதற்குரிய டிசிஎஃப் படிவத்தினை ஆஃப்லைனில் டவுன்லோட் செய்து அதனை பூர்த்தி செய்து அதன் பிறகு அதில் உள்ள தகவல்களை யுடிஎஸ் பிளஸ் போர்ட்டலில் எவ்வாறு முறையாக பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் அதற்கு உங்களது மொபைல் கம்ப்யூட்டர்ல குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிக்கோங்க நீங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிட்டு டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க டிக் பண்ணினதுக்கப்புறம் சர்ச் பாக்ஸில் யூடேஸ் ப்ளஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க்கு யூடேஸ் ப்ளஸ் டாட் அப்படின்னு வந்திருக்கும் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும் அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணிடுதோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்துட்டு அதற்கு பக்கத்திலேயே லாக்இன் அப்படின்னு ஆரஞ்சு கலர்ல ஒரு பட்டன் வந்திருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க நீங்க கிளிக் பண்ணிடுதோ லாக்இன் ஃபார் டிசிஎஃப் டேட்டா என்ட்ரி அண்ட் மானிட்டர் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும் யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் யூடேஸ் நம்பரும் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல யூடேஸ் பிளஸ் போர்ட்டலுக்கு என்ன பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேப்சா அப்படிங்கிற பாக்ஸில் அங்கே என்ன கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது தவறு இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள் நீங்கள் லாகின் பட்டனை ப்ரெஸ் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும் அதில் யூசர் ரோல் அப்படின்னு கொடுத்துட்டு ஸ்கூல் யூசர் வித் டிசிஎஃப் என்ட்ரி பர்மிஷன் அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கு கீழே டவுன்லோட் ஃப்ரீ ஃபில்ட் டிசிஎஃப் இங்கிலீஷ் அப்படின்னு ஒரு ஐக்கன் கொடுத்துருக்காங்க அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்க நீங்க கிளிக் பண்ணதும் உங்களுக்கு அந்த டிசிஎஃப் ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிட்டு வந்திருக்கும் அந்த ரைட் சைடுல இருக்கக்கூடிய அந்த த்ரீ டாட்ஸ் கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்க கிளிக் பண்ணுங்க நீங்க டவுன்லோட் பண்ணி டிசிஎஃப் ஃபார்ம் வந்திருக்கும் அதை ஓபன் கொடுத்துக்கோங்க நீங்க ஓபன் கொடுத்ததும் பிடிஎஃப் வடிவில் இந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு ஓபன் ஆயிட்டு வந்திருக்கும் இதில் முதல் ஐந்து பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கு பள்ளி சார்ந்த தகவல்கள் பூர்த்தி செய்யப்பட்டு இருக்கும் அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் சரியா இருக்குது அப்படிங்கறத உறுதிப்படுத்திக்கோங்க சப்போஸ் அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுனாலும் சரியான தகவல்களை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கோங்க போன்று இந்த படிவத்தில் இருக்கக்கூடிய பத்தொன்பது பக்கத்திற்கான தகவல்களையும் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து பூர்த்தி செஞ்சு வச்சுக்கோங்க பூர்த்தி செய்து வைத்த பிறகு முந்தைய கல்வியாண்டில் ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டி பிரிவில் பூர்த்தி செய்து வைத்த தகவல்களை கூடுதலாக ரெஃபரன்ஸிற்கு வைத்துக் கொள்வதற்கு திரும்பவும் யூடிஎஸ் ப்ளஸ் போர்ட்டல் போயிட்டு ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டி அப்படிங்கிற எட்டிங்கை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணிட்டு அதில் ப்ரீவியஸ் டேட்டா ஸ்னாப் அப்படிங்கிற எட்டிங்கை கிளிக் பண்ணுங்க நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் டூ டூ பாயிண்ட் டூ எயிட் வரைக்கும் ஏற்கனவே சென்ற வருடம் பூர்த்தி செய்த தகவல்கள் அனைத்தும் பிடிஎஃப் படிப்பில் டவுன்லோட் பண்ணுவதற்கு ரிப்போர்ட் கார்டு டிஆர்சி அப்படின்னு ஒரு எட்டிங் கொடுத்துருக்காங்க அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணி எதுவும் உங்களுக்கு ஆகிட்டு வந்திருக்கும் ரைட் சைடில் இருக்கக்கூடிய த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டு அந்த டேட்டாவை ஓப்பன் கொடுத்துக்கோங்க ஓப்பன் கொடுத்ததும் இதில் அகாடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துட்டு இருபத்தி மூணு பேஜுக்கு சென்ற கல்வியாண்டில் பூர்த்தி செய்திருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் இடம்பெற்றிருக்கும் இந்த தகவல்களையும் நீங்கள் ரெஃபரன்ஸுக்கு வைத்துக் கொள்ளலாம் இதனை ரெஃபரன்ஸுக்கு வைத்துக் கொள்ளும் பொழுது ஒரு சில தகவல்கள் மற்றும் உங்களுக்கு மாற்றம் செய்யப்பட வேண்டியிருப்பேன் அதனை மற்றும் அந்த எட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை அடித்து திருத்தம் செய்து கொள்ளலாம் இவ்வாறு இரண்டு வருடத்திற்கான தகவல்களையும் நீங்கள் பூர்த்தி செய்து கையில் வைத்துக்கொண்டு

அதில் ஒரு நாலு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க இப்ப உதாரணத்திற்கு ஸ்கூல் அதர் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்க கிளிக் பண்றேன் கிளிக் பண்ணினதும் அதில் நிறைய தகவல்கள் ஏற்கனவே ஃபில் ஆயிட்டு வந்திருக்கும் சப்போஸ் எந்த ஒரு தகவலாவது உங்களுக்கு ஃபில் ஆகாம இருந்ததுன்னா அதற்கு நேராக நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அதை நீங்க டிக் பண்ணிட்டு பூர்த்தி செஞ்சுக்கலாம் இது போல செக்ஷன் ஒன் பாயிண்ட் வரைக்கும் ஒவ்வொரு எட்டிங்கா நம்ம பூர்த்தி செய்தாக வேண்டும் இவ்வாறு ஒவ்வொரு செக்ஷனிலும் இருக்கக்கூடிய தகவல்களை ஒன்று விடாமல் பூர்த்தி செய்து ஒவ்வொரு செக்ஷனின் இறுதியிலும் என்ற பட்டனை கொடுத்து ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டி பிரிவினை மிக எளிமையாக யூடேஸ் ப்ளஸ் போர்ட்டலில் பூர்த்தி செய்து கொள்ளலாம் நன்றி